இரத்த கிழங்கு ஷீக் கபாப். சிக்கன் தனியாக பீட்ரூட் தனியாக பிரிக்க முடியாத அளவுக்கு நம்ம இதை பீட்ரூட்டை சேர்த்து இன்றைக்கி செய்கிறோம். அதனால தான் இரத்த கிழங்கு ஷீக் கபாப்.
நார்மல் தந்தூரி மசாலா எல்லாம் சேம் தான், பட் இதோட செய்முறையே டிஃப்ரெண்ட். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. நம்ம சாங் மாஸ்டரும் சும்மா பர்ஃபெக்டாக பண்ண போகிறாங்க. என்ன முறையில் பண்ணுறாங்கன்றத வந்து நம்ம முறைப்படி பார்க்க போகிறோம்.
முத என்ன பண்றோம்னு கேளுங்களேன்.
ஒன்று தலைப்பில் பேர் போட்டிருக்கோம்ல, அது என்ன பேர் போட்டிருக்கோம்னு இப்போ தம்பி கரெக்டாக சொல்லிட்டோம்னா இன்றைக்கி செய்கிற உணவு தம்பிக்கு ஃபுல்லாக.
கரலப்ப ஆமாண்ணா, அதாவது இது பேர் சொல்லுமா ஸ்டிக்கா
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
தலைப்பில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வேணும்.
இது என்ன இது?
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
தந்தூரி
உனக்கு அடிக்கடி வருமே தந்தூரி வருதா உனக்கு?
என்ன இது படிக்கிட்டு
சீக்கு.
ஸ்டிக்கு இல்லைண்ணா,
இன்னைக்கு செய்யக்கூடிய உணவு தம்பி கிடையாது. என்ன செய்கிறோம்னு பார்த்தோம்னா இரத்த கிழங்கு ஷீக் கபாப்.
பிளட் ஷிக் கபாப்.
கிழங்குன்னு ஒன்று இருக்கு.
கிழங்கு ரூட்
பீட்ரூட்டை வச்சு ஒரு அருமையான ஒரு ஷீக் கபாபு தான் இன்னைக்கு செய்ய போறோன்னு. நார்மல் தந்தூரி மசாலா எல்லாம் சேம் தான், பட் இதோட செய்முறையே டிஃப்ரெண்ட்.
தலையாட்டா சொல்லு.
செய்முறையே டிஃப்ரெண்ட்.
அதனால் பீட்ரூட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம டேரெக்டாக பீட்ரூட் வந்து இந்த
கிலோ 40 ரூபா 50 ரூபான்னு விற்போம்.
கரெக்டு தானே, விலை கம்மியாக தான் விற்பாங்க. ஆனால் ஆரோக்கியம்னு சொல்லிட்டு அதிகமாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. கேட்டால் அதில் பீட்ரூட்டில் ஒரு சிறு இனிப்பு இருக்குன்னுவாங்க. ஆனால் அது நம்ம ரத்தத்துக்கு தேவையான ஒரு பொருள்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்க மாட்டேன்றாங்க. அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்காகவே இன்றைக்கி வந்து சிக்கன் போது நார்மலாக சிக்கன் செஞ்சு கொடுத்தாலே சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
ஆமாங்கண்ணா.
அது தந்தூர் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன்,
அப்படியா?
வெளுத்து கட்டுவாங்க. அப்போது நம்ம இந்த பீட்ரூட் சேர்த்தோம்னா தந்தூர் தனியாக, அதாவது சிக்கன் தனியாக பீட்ரூட் தனியாக பிரிக்க முடியாத அளவுக்கு நம்ம இதை பீட்ரூட்டை சேர்த்து இன்றைக்கி செய்கிறோம். அதனால தான் இரத்த கிழங்கு ஷீக் கபாப் அப்படின்னு வச்சுருக்கோம். அதுவும் கோழிக்கறியில் பண்ண போகிறோம்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
அது ஏன்டா தம்பி உன்னை பார்த்து பாடுற?
அவனுக்கு மாமனார் இல்லையா? உனக்கு மாமனார் இருக்கு, அதனால பாடுறேன். அவங்க சமைக்க போகலாமா?
கண்டிப்பாண்ணா
ரத்த கிழங்கு டிக்காக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம், அதோட செய்முறையை பார்ப்போம் வாங்க.
நெஞ்சு பகுதி கோழி கறி.
நம்மளுக்கு டிக்காக்கு என்ன மாதிரி சாஃப்ட் டெண்டர் பீஸு, சீக்கிரமாக வேகக்கூடிய பீஸுங்க, அதை தான் நம்ம எடுத்திருக்கோம்.
அது நம்ம கட் பண்ணிக்கிறோம்.
பொடியா வெட்டின பச்சை மிளகா, பொடியா வெட்டின மல்லி, தூள் உப்பு, பூண்டு அரவை, இஞ்சி அரவை, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகா தூள், மல்லி தூள், அரைச்ச கஸ்தூரி மேத்தி வெந்தய தலை, கரம் மசாலா, ஜீரகத்தூள், மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெய், ஆமாண்ணே, பசுமாட்டு நெய்.
கடுகு எண்ணெய்.
நெய்னா தமிழ் வார்த்தையில் நெய், சென்னைன்னு ஒருத்தர் பேர், அதான் நெய். இது வந்து நெய்.
அரைச்ச முந்திரி, ஏலக்காய் தூள், எலுமிச்சை பழம், தயிர். இன்னைக்கு ஹீரோவா நடிக்க போறது நம்ம ரத்த கிழங்குன்னு
பீட்ரூட்.
இப்போ நீங்கள் கறி கடைக்கு போயிட்டு போன்லெஸ் கேட்டிங்கன்னா கறியோட விலையோட போன்லெஸ் கூட விலை. ஆமாவானே? அதுக்கு நம்ம கோழியை வாங்கி அந்த கோழியை அரை கோழியை வெட்டி நாங்கள் வாங்கிட்டோம்.
கண்டிப்பாக
லெக் பீஸ் நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் லெக் பீஸ் அவங்களுக்கே கொடுத்துட்டு நாங்கள் முழு கோழியை வெறும் நெஞ்சு பகுதியிலேருந்து இந்த செஸ்ட்டு நம்ம டிவைட் பண்ணி வெறும் அந்த பார்ட்டை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை வந்து நாங்கள் எப்படி போன்லெஸ்ஸாக மாற்றுறோம், அதை நம்ம எப்படி கட் பண்ணி டிக்காக்கு ஷீக்குக்குள்ளே எப்படி சொருகிறது, அந்த ஷேப்புக்காக நாங்கள் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த விங்ஸ் எதுவுமே தேவையில்லைண்ணே.
தேவையில்லை.
ஆமாம். ஸோ இந்த பார்ட்டை நம்ம டைரெக்டாகவே வெட்டிக்கலாம். இந்த மாதிரிண்ணே நம்மளுக்கு விங்ஸு தேவையில்லை. அதுக்கப்புறமா நம்ம இந்த பாட்டு இருக்குது தெரியுமா, கழுத்துலேருந்து இங்கேருந்து ஒரு ஸ்லிட், இந்த மாதிரி ஒரு ஸ்லிட்டு போட்டோன்னா நம்மளுக்கு கேப் கிடச்சிரும். இந்த கேப்பை வச்சு ஃபுல்லாகவே,
கொழுப்பெல்லாம் தோலோடு எடுக்கிறோம்.
ஆமாம், இந்த மாதிரி. ஸோ நம்மளுக்கு எங்கேயும் ஸ்கின் இருக்காது, தேவையில்லாத ஃபேட். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையில்லாத ஃபேட்டெல்லாம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா என்ன செய்கிறோம், இங்கே நெக் இது நெக் பொசிஷன். இந்த நெக்கை வந்து இங்கே பாருங்கள், இந்த ஓல் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு ரோட்டா இருக்கா, அதுக்கு இங்கே ஒரு ஸ்லிட் இந்த மாதிரி பிடிச்சி இங்கே ஒரு ஸ்லிட், அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு ஸ்லிட்.
கழுத்து
நம்மளுக்கு தேவையில்லை,
தேவையில்லாதது
வையுங்க, எனக்கு எல்லாம் தேவைப்படும். நீங்கள் கீழே வை.
நம்மளுக்கு ஃபுல் பிரஸ்ட் ஆகணும்னா இந்த எட்ஜிலேருந்து எப்படி கட் பண்ணிக்கணும்னு தெரியுதா?
போன்லெஸ்ஸா
போன்லெஸ், ஃபுல் போன்லெஸ். இந்த பக்கமும் திருப்பி வச்சு சேம் இந்த எட்ஜிலேருந்து, இந்த எட்ஜ் இருக்குது தெரியுமா, இங்கேருந்து இப்படி வந்தோம்னா நம்மளுக்கு ஃபுல் அது கத்தி உள்ளே போகிறது நம்மளுக்கு ஃபீல் ஆகும்.
அந்த எலும்பில் தட்டுப்படும்.
ஆமாம், இதுக்கு பேர் தான் ஃபிஷ் போனுன்னு சொல்லுவோம். அவ்வளோ ஃபிஷ் போனில் சாஃப்டாக இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி போன்ஸ் இங்கே உடச்சால உடையும். இந்த மாதிரி போன்ஸ் பார்த்தீங்களா, கையில் பிடிக்கும் போதே உடையுது. அங்கேருந்து பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளுக்கு போன்லெஸ் தனியாக வந்துடும். இதுதான் போன், இது போன்லெஸ். இந்த ப்ரெஸ்ட்டை வந்து ரிவர்ஸில் போட்டோம்னா நம்மளுக்கு இந்த போன் கிடைக்கும். அந்த போன்லேருந்து ஒரு ஸ்லிட்டு நம்மளுக்கு ரெண்டு ப்ரெஸ்ட்டு தனியாக இருக்கும்.
வா,
இப்போ நம்மளுக்கு 2 பீஸ் வந்துடுச்சு,
ஆமாண்ணே, இதில் வந்து டிக்கா எப்படி போடலான்னு காட்டுறேன். ஒரு ஸ்லிட் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஈவன் ஷேப், இந்த ஷேப்புக்கு எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி எல்லாமே வெட்டிக்கணும்,
ஒரே சைஸு.
எல்லாம் ஒரே சைஸாக போடு.
ஒரே சைஸ். ஏன்னா சீக்கில் வேகும் போது எல்லாமே ஈவனாக வேகணும். அதுக்காக
இந்த மாதிரி தரமாக வெட்டிக்கிறோம் ஒரே மாதிரியா.
கத்தியை ஸ்லாண்ட்டாக வச்சுட்டு ஒரு இந்த மாதிரி கத்தியை நம்ம ஸ்லாண்ட்டாக வச்சாதான் இந்த ஷேப்பே கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்லாண்ட்டாக,
கிராஸாக வெட்டணும்.
இந்த மாதிரி ஸ்லாண்ட்டாக வெட்டும் போது நம்ம சீக்குக்கு போடும்போது நம்மளுக்கு இந்த மடிப்பு கிடைக்காது.
இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டுறோம்.
ஆமாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு கோழியில் வெட்டும் போது எங்களுக்கு 24 பீஸ் கிடச்சிச்சுன்னு. ஈவனாக ஒரு பீஸு வந்து சின்னதாகிருச்சு, அதனால் அதை விளக்கிட்டு நம்மளுக்கு 24 பீஸு கிடச்சிச்சு. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு கோழியில் 24 பீஸுன்னா கணக்கு பண்ணி பாருங்கள். எங்களுக்கு வந்து நம்ம ஃபுல் கோழியில் எடுத்தது 24 பீஸு. இதே நீங்கள் வெறும் போன்லெஸ்ஸாக நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுப்ரீம் பீஸெல்லாம் கிடைக்காது.
ஒரு பக்கம் கோழி வெட்டின்னு இருக்கோம், இன்னொரு பக்கம் நம்ம பீட்ரூட்டை சீவிட்டு கட் பண்ணி மிக்சியில் அடிக்கிறோம். கலரே வேறு லெவலில் இருக்கா? ஏன்னா இப்போ பீட்ரூட்டை நம்ம நல்லா சீவிட்டோம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி அப்படியே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
தண்ணி ஊற்றாமல் அரைக்கின்ற தம்பி.
ஆமாங்க ஐயா, இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. இதில் ஏற்கனவே நீர் சத்து இருக்குல்ல, அதனால் தண்ணி ஊற்றாத அரைக்கிறோம்.
அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. நம்ம ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி டிக்காக்கு 2 மசாலா போட போகிறோம். அதில் மொதல் மசாலா இப்போ சேர்க்க போகிறோம். பொடியாக வெட்டுனா பச்சை மிளகா ஒரு 2 மிளகா நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு பொடியாக வெட்டுன மல்லித்தழை 50 கிராம் பூண்டு எடுத்து பாதி இப்போ சேர்த்துருக்கோம், பாதி இன்னொரு மசாலாவுக்கு சேர்ப்போம். அதே மாதிரி 50 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க, அதில் பாதி சேர்த்துக்குங்க, அப்புறம் பாதி சேர்த்துக்கலாம். 2 மசாலாவுக்கும் ஏற்ற மாதிரி உப்புத்தூள்.
சுவை கொடுக்கும் உப்புத்தூள்.
மசாலாலாம் ஒட்டுறதுக்காக கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன், அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசக்கும்.
இப்போ இதை வந்து மேரினேட்டுக்காக கொஞ்சம் இதெல்லாம் ஒன்றா கலந்து
பிசைஞ்சு எடுக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கோம்.
10 நிமிஷம்.
10 நிமிஷம் ஊற விட்டோம்னா இந்த மிளகாயில் உள்ள காரம், மல்லியோட மனம், சுவை எல்லாமே கறியில் ஏறும். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா ஒன்று போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கறி ஊறிட்டுருக்கு. இந்த நேரத்தில் ரெண்டாவது மசாலாவுக்கு நம்ம ரெடி பண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வைக்க போகிறோம். நீங்கள் சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாகவே ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா இன்னும் நல்ல மசாலா வரும். எங்களுக்கு அந்தளவுக்கு பொறுமை இல்லைங்க, ஒரு மணி நேரமே எங்களுக்கு எப்படி போகுன்னு தெரியல. அதனால் ஒரு மணி நேரத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ரொம்ப அதிகம். வெள்ளை தயிர்
ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க நாங்கள் சொல்கிற அளவுக்கு. இப்போ இந்த தயிர்லேயே நம்ம தேவையான மசாலா, அந்த டிக்கா மசாலா எல்லாமே சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, வண்ணத்துக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது வெந்தயத்தலைன்னா நம்ம நல்லா வறுத்து நல்லா பொடியாக்கி வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நல்ல மணத்துக்கு ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு.
நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்ச பூண்டு 25 கிராம்,
நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்ச இஞ்சி
அது ஒரு 25 கிராம்.
தட்டை விட்டு இறங்குத பாரு. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மல்லிகை கடையிலேருந்து முந்திரி பருப்பு வாங்கிட்டு வந்தோம். அதை நல்லா ஃப்ரெஷ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கிறோம்.
அண்ணே எலுமிச்சப்பழ சாறு கொட்டை இல்லாமல் சேர்த்துக்கணும்.
என்ன எலுமிச்சை மரத்தில் தண்ணியே வரல, வத்தி போச்சோ. அண்ணா இன்னைக்கு வந்து இது ஹீரோண்ணா, நல்லா பியூராக எடுத்துகிட்டு வந்த.
நீ ஜீரோ.
பியூரா? ம்,
பியூர்னா நேச்சுரலாக
நேச்சுரல் வேறையா? சரி, நேச்சுரல்.
நேச்சுரலாக அரைச்சி இப்போ இறக்க போகிறோம். அந்த மசாலாவில் 2 in 1 masala.
பியூர்னா என்ன, நேச்சுரல்னா என்ன?
பியூர்னா சுத்தம், நேச்சுரல்னா இயற்கை.
இயற்கை.
ஆமாம்.
நல்லா பெரிய பீட்ரூட்டாக ஒரு பீட்ரூட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா ஆரோக்கியமான டிக்கா கொடுத்த ஃபீல் நம்மளுக்கு இருக்கும். இந்த மசாலாவுக்கு கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன்
மஸ்டர்ட் ஆயில்
அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
தண்ணி பண்ணா தண்ணி நிறையா வச்சுருக்கோம். மொத்தம் முன்னாடி போட்ட சார்
வேணாம்ப்பா.
இப்போ முதல் மசாலாவுக்கும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது மசாலாவுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம்ண்ணா.
போடலாம் போடலாம். அது கரண்டியிலே சுற்றிக்கலாமா. முதல்ல நல்லா ஊறின கோழி கறி
ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊறி இருக்கும்னா இப்போ இந்த கறியை ரெண்டாவது மசாலாவோட சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோண்ணே.
ஒன்றா மிஸ் பண்ணிக்கிறோம். கறியும் சிக்கனையும் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது.
கறியும் சிக்கனும்.
கறின்ற மாதிரிண்ணா மசாலா
அண்ணே கறிண்ணே, நம்ம விறகுக்கு வந்தால் கடைசியில் வருமே கருப்பாக கறி, அந்த கறியும் சிக்கனுமா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறணுண்ணே.
அடுப்பு கறி. இந்த
அதுக்கு கோழியாக மூடி வச்சுக்கோ. நம்ம டிக்கா வந்து 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறிடுச்சுண்ணே. நாங்கள் ஒரு 1.25 மணி நேரமே ஆயிடுச்சு, 15 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு. நல்ல ஜூஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த சீக்கில் வந்து டிக்காவை சொருகிக்க போகிறோம். இந்த சிக்கனை வெட்டும் போது எக்ஸ்ட்ரா பீஸ் வந்துச்சு தெரியுமா? அந்த சிக்கனை வச்சு தான் மாஸ்டரு வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாரு. அங்கே பாருங்க.
இந்த ரெக்கை கழுத்தில் இருந்துச்சு இல்லையா, இதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி குழம்பா வச்சுட்டு அந்த மாதிரி டிக்கா செஞ்சு ஒரு சைடிஷாக சாப்பிட்லாண்ணா.
டிக்கா சொருகிறத விதம் ஃபஸ்ட்டு வந்து டவுன், இந்த பகுதி வந்து இப்போ வந்து இங்கே வந்து ஒரு பெண்ட், இங்கே போகுது சீக்கு போகுது தெரியுதா?
தெரியுது.
இதே மாதிரி ஒரு பெண்டு இங்கே இந்த மாதிரிண்ணே. நம்மளுக்கு சீக்கு தெரியணும், அந்த கறியோட பதமும் இருக்கும். கட்டை வரல வந்து இங்கே மடித்து இப்படி கொண்டு வந்து இப்படி சொருகணுண்ணே, இந்த மாதிரிண்ணே. இதே மாதிரி ஒரு ஒரு செட்டாக போட்டு எடுத்துக்கிறோண்ணே. நம்ம கிரில்லுண்ணே, நம்ம சீக்குண்ணே ரெடியாக இருக்கு. இப்போ வந்து வச்சுக்க போகிறோம்.
என்ன இருக்கா?
ஆ இருக்குண்ணே.
என்ன சாங்க, திருப்பிடலாமா?
இந்த மாதிரி ஆவி வருது பார்த்தீங்களா, இது வந்து வெந்திருக்கும்.
ம்.
அதை மட்டும் திருப்பிக்கிறோண்ணா. பீட்ரூட் ஜூஸ் பார்த்தீங்களா, அப்படியே இறங்குண்ணா.
இப்படி இறங்குது.
இப்படி கொடுத்தோம்னா குழந்தைங்க எப்படி பீட்ரூட் தனியாக பிரிப்பாங்க? சாப்பிட்டு தானே ஆகணும்.
ஆமாம்.
நம்ம இந்த மசாலாவில் போட்டுறது ஃபுல்லாக கடுகு எண்ணெயில் வெந்துட்டுருக்குன்னா இன்னும் மணமாக இருக்கிறதுக்கு நெய்.
ம். என்ன சாங்க, எடுத்துடலாமா?
கண்டிப்பாங்கண்ணா.
எப்போவுமே இந்த மாதிரி ஷீக் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு இங்கே இந்த இதை ரிவர்ஸில் எடுக்கணும். ரிவர்ஸில் எடுத்துகிட்டு இந்த பின்னாடியிலேருந்து, ஆமாம், அப்புறமா எல்லா பீஸும் இங்கே இந்த மாதிரி.
முதல் பீஸை பின்னாடி தள்ளிக்கணும்.
இப்படியே ரெண்டாவது செட்டு வச்சாச்சு.
ஆமாண்ணே.
வாவ், பக்காவாக இருக்குப்பா.
ரெண்டாவது செட்டுண்ணா,
ரெண்டாவது செட்டு தயாரா?
ரெண்டாவது செட்டு தயாராகிடுச்சு. நெய் சேர்த்து ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாண்ணா.
பக்குவமாக பதமாக ஹோட்டலில் தயார் பண்ணுற மாதிரியா சும்மா லுக்காக தயார் பண்ணியிருக்காங்க. அப்படி மக்கள் அப்படி சிவுன்னு இருக்குண்ணா. இப்போ எடுத்து என் வாயில் வைப்பார்.
பா, நல்ல ஸ்மெல் சாங்.
என்ன தம்பி,
எடுத்து என் வாயில் நீங்கள் வைப்பீங்கன்னு சொன்னேன். ஐயோ, பெரிய எலுமிச்சம்பழத்தை வைக்கிறா.
நீ தானே சொல்ற.
நீங்கள் தானே விரும்பி சாப்பிடுவீங்க?
இன்னும் ரெண்டு கையால் தட்டி பிடிச்சின்னு இருக்கிறா. நான் சொன்னது சிக்கனு
இவ்வளோ பெரிய பீஸாக இருக்கு, யாருக்கு?
தம்பிக்குண்ணா
அதே வாங்கிறான் பாரு.
வெறும் மாவாக இருக்கும் பாருங்க. மசாலா எப்படி இருக்கு? மசாலா
நல்லா காரஞ்சாரமாக டேஸ்ட்டாக இருக்குது. காரஞ்சாரமாக இருக்கிற மசாலா டேஸ்ட்டாக இருக்கிறது இதில் தான் இருக்குது.
இப்படி எடுத்துறோம் தம்பி, இப்படி சாப்பிடணும் தம்பி.
இப்போ நான் தட்டை கீயை வச்சுட்டு இப்போ சாப்பிட போகிற பார்த்துக்கிட்டே இரு.
கடி பரவாயில்ல, கடி பரவாயில்ல, கடி கடி
நான் அப்படி கடிச்சு பழக்கம் இல்லை.
வேல் குத்துருமே.
ஏய் வே
குத்தாது, கடி கரெக்டாக கடி. ஆ ஆ ஆ.
ஃபஸ்ட்டு சொல்லணும்னா டிக்காக்கு அந்த புகை மனம், அந்த மனம் ஃபுல்லாகவே ஏறி இருக்குன்னா. ரெண்டாவது சொல்லணும்னா நெய்யோட மனம், அந்த நெய்யோட மனமும் சுவையும் ஒரு வித்தியாசமாக தெரியுது.
காரம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி காரம் இருக்குன்னா கிட்டத்தட்ட 2 வகை காரத்தூள் பயன்படுத்தணும். ஒன்று காஷ்மீரி மிளகாத்தூள், இன்னொன்று பச்சை மிளகாயை நல்லா பொடியாக வெட்டினது. அந்த விதைங்கள்லாம் அப்படியே நம்ம சாப்பிடும்போது சும்மா சூப்பராக இருக்குது. மசாலா சும்மா டாப்பாக இருக்குண்ணா. எல்லா ஃபங்க்ஷனுங்களுக்குமே இந்த டிக்காவை வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு சும்மா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வேறு லெவலில் இருக்குண்ணா, அட்டகாசமாக இருக்குது.
மசாலா உள்ள வரைக்கும் இருக்குங்களா? கறி சும்மா பஞ்சு மாதிரி வந்துருக்கு.
எப்படி இருக்கு?
ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்றதோட நாங்கள் ஹோட்டலில் செய்கிற மாதிரி விதமே இங்கே வந்து இறக்கிக்கிறோம்னா
ஹோட்டலில் செய்கிறத விட சூப்பராக இருக்கும்.
அதோட சூப்பராக இருக்குண்ணா.
இப்போ இதில் வந்து நம்ம 5 பீஸ் வச்சுருக்கோம்னு வைங்களேன். இதோட ரேட்டு பார்த்தோம்னா குறைஞ்சது குறைஞ்சது 120 ரூபாலேருந்து 150 ரூபா குறைஞ்சது விலையை சொல்கிறேன்.
120 ரூபா. 5 பீஸுக்கு.
ஆனால் நம்ம அதே வேலைக்கே நம்ம ரெடி பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுத்த மாதிரி ஃபீல் இருக்கும். இப்போ நம்ம 5 பீஸ் கடையில் வாங்கிட்டு வரோம்னா நம்ம 4 பேர் இருந்தாலே சரி, ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு தான் கிடைக்கும். அந்த கடைசி ஒரு துண்டு யாருக்கு போவோன்ட்டு யோசிக்கும். ஆனால்
குழந்தைக்கு, கடைசி குழந்தைக்கு.
ஆனால் நம்ம இதே மாதிரி வீட்டில் நீங்கள் முயற்சி செஞ்சு இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம சாப்பிட்ட ஃபீலும் இருக்கும், குழந்தைங்களுக்கு சாப்பிட்ட ஃபீலும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் அந்த ஒரு சிறு இனிப்பு தெரியுது. அது என்னன்னு பார்த்தோம்னா பீட்ரூட்.
அதான் நம்ம கிங் மேக்கர் இன்னைக்கு.
அந்த பீட்ரூட்டுடைய இனிப்போடு சாப்பிடும்போது சும்மா டாப்பாக இருக்குண்ணா. இந்த மாதிரிலாம் கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்க பீட்ரூட்டு தனியாக கறி தனியாக பிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
விரும்பாதவங்க கூட விரும்பி சாப்பிட்றவங்கண்ணா.
விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஃபுல்லாகவே பீட்ரூட்டுடைய சாறு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி சைடிஷ் உணவுகளாக இருக்கட்டும், மெயின் டிஷ் உணவுகளாக இருக்கட்டும், தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டு. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.